அதாவது கார் மோதியதில் கரும்பு வெட்டும் தொழிலாளர்கள் இருவர் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே வெங்காலூர் கிராமத்தைச் சேர்ந்த கரும்பு வெட்டும் தொழிலாளர்கள் மலையரசன், பூவேந்திரன் ஆகிய இருவரும் இன்று காலை தங்கள் டூ வீலரில் கரும்பு வெட்டுவதற்காக பரமக்குடி அருகே உள்ள மஞ்சக்குளை கிராமத்திற்கு சென்றுள்ளனர். அப்போது வரும் வழியில் மதுரை ராமேஸ்வரம் தேசிய நெடுஞ்சாலையில் இலந்தை குளம் என்ற இடத்தில் சாலையை கடக்க முயன்றனர். அப்பொழுது மதுரையிலிருந்து ராமேஸ்வரம் நோக்கி அதிவேகத்தில் வந்து கொண்டிருந்த கார் இவர்களின் இருசக்கர வாகனத்தில் மோதியது. இதில் இருவரும் சம்பவ இடத்திலேயே தூக்கி வீசப்பட்டு உயிரிழந்தனர். இருவரையும் உடல்களை பார்த்து உறவினர்கள் தற்போது சாலை மதுரை ராமேஸ்வரம் தேசிய நெடுஞ்சாலையில் உடல்களை பார்த்து கதறி அழுது வருகின்றனர். விபத்து காரணமாக மதுரை பரமக்குடி 4 வழிச்சாலையில் சிறிது நேரம் தற்போது போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டு வருகிறது. இதனையடுத்து உயிரிழந்தவர்களின் உடல்கள் பிரேத பரிசோதனைக்காக பரமக்குடி மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. விபத்து குறித்து பரமக்குடி டவுன் போலீசார்கள் தலைமையில் இன்ஸ்பெக்டர் இளஞ்செழியன் ஆகியோர் தலைமையில் விசாரணை செய்து வருகின்றனர். மேலும் கார் மோதி டூ வீலரில் சென்ற கரும்பு வெட்டும் தொழிலாளர்கள் இருவர் பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் பரமக்குடி பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி வருகிறது. மோகன்.
விவரங்களுக்கு நன்றி சபரிநாதன்.